இப்போ நீங்கள் டெய்லி நிறைய பேஷண்ட்ஸ், நிறைய தம்பதிகள் பார்க்குறீங்க. இதில் ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்கிற என்ன என்ன மாதிரியான பேஷண்ட்ஸ் வராங்க?
நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அதுதான் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெகுலராக இருக்கும் பீரியட்ஸ், பட் ரெண்டு பேருமே பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ஸில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் பீரியட் எப்போ வருது, அஹ் அதுவே வந்து நிறைய பேருக்கு வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த ஃபெர்டைல் பீரியடு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைனா லைட்டாக தைராய்டு இருக்கும், அதை கரெக்ட் பண்ணும்போதே அவங்களுக்கு ரெகுலரைஸ் ஆகிடும் பீரியட்ஸை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு, இஷ்யூஸை ஃபஸ்ட்டு, இல்லை வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஹஸ்பண்டுக்கு பேசிக்காக ஒரு ஸ்பெர்மில் ஒரு லோ, கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு லோவர் குவாலிட்டி இருக்கும். ஸோ அதுக்கு அந்த பூஸ்டிங் ட்ரக்ஸ் கொடுக்கும்போதே சின்ன பிரச்சனையெல்லாம் இந்த லெவல்லே வந்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி சாதாரண பிரச்சனைகள் தான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி தான் வருவாங்க. அதுக்கு அடுத்த லெவலில் தான் பார்த்தீங்கன்னா ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும், இல்லைன்னா ஓவரியில் வந்து நீர்க்கட்டிகள் பிசிஓ மாதிரி இருக்கும், பீரியட்ஸே வராமல் இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரியன் சிஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பெரிய நீர்க்கட்டி இருக்கும். அப்போ இல்லைன்னா ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ அது ஒரு மேபி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ரொம்ப ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லைன்னா ஒரு சர்ஜரி பண்ணணுன்ற நீடு இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க.